ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் அண்ணாமலை அவர்கள் ஒரு நெப்போட்டிசம் தமிழக அரசியலில் திமுக குடும்பத்திலிருந்து வந்த அரசியல் அமைச்சர்கள், தலைவர்கள் அவங்களுடைய போட்டோக்கள்லாம் ஆதாரத்தோட போட்டு நெப்போட்டிசம் தமிழக அரசியலில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் விளக்கியிருக்காரு. முக்கியமாக நம்ம கடந்த 40 மாதங்களாக ஒரு சில குறிப்பிட்ட குடும்பங்களுக்கு மட்டுமே சூரியன் வந்து பிரகாசமாக இருக்குது அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமாக இதுக்கு பேர் தான் விடியல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. என்னென்ன குடும்பங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலேருந்து அவங்க அப்பா வந்து அமைச்சராக இருந்திருப்பாரு, அவங்களுடைய பையன் வந்து தற்போது எம்எல்ஏவோ அமைச்சராக இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட பதவியில் இருப்பாங்க. இது மாதிரி நெப்போட்டிசம் எந்த அளவுக்கு இருக்குது, விடியல் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன என்பதை மக்கள் இப்போது புரிந்து கொண்டுள்ளனர். சுயம், குடும்பம் மற்றும் தலைவர்களுக்கான விடியல் தான் தற்போது இந்த 40 ஆண்டு கால சாரி 40 மாதங்களாக தற்போது நடந்துட்டு இருக்கு. 40 ஆண்டு காலமாகவும் ஒரு குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் வந்து அமைச்சராக இருக்காருன்னா அவருடைய மகன் அடுத்து எம்எல்ஏ, அப்புறம் அவன் அமைச்சராவாங்க, அவங்களுடைய பையன் வந்து எம்எல்ஏ அடுத்து அமைச்சராவாங்க. ஒரு குடும்பத்தில் முதல்வர் இருக்காங்கன்னா அவங்க துணை முதல்வர், அவங்க பையன் துணை முதல்வர் ஆவாங்க. இது மாதிரி ஒரு நெப்போட்டிசம் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு தற்போது ஒரு இமேஜை வந்து நம்ம தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காரு. உதயசூரியன் உதிக்கிற மாதிரி அந்த சூரியன் ஒளியில வந்து யார் யார் போட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்பில், பிடிஆர், உதயநிதி, இது மாதிரி தொடர்ந்து வந்து Tamilisai Thangapandian, Duraimurugan family, TR Baalu family மற்றும் Anbil Poyyamozhi family, Dayanidhi Maran family, Ponmudi family, K Nehru family, இது போல் தமிழ் அந்த அரசியல் திமுகவில் உள்ள அரசியலில் உள்ள வாரிசு அரசியல் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத அந்த போட்டோவை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த போட்டோ இணையதளத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஒரு குடும்ப அரசியல் வந்து நம்ம தமிழகத்தை ஆட்டி படைக்குது, மீண்டும் ஒரு மன்னராட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டோவோடு போட்டு கிழித்து தொங்க விட்டுருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வரானதை அடுத்து தற்போது பல எதிர்ப்புகள் தமிழகம் முழுக்க வளர்த்துட்டு இருக்கு. அதற்குண்டான ஆதாரம் தான் இப்போ நீங்கள் பல இதுங்களை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ட்ரோல் மெட்டீரியலாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்களும் இதே மாதிரி பல விமர்சனங்களை முன் வச்சிட்டு இருக்காரு. இந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.